மக்களே வணக்கம். நான் போட்ட வீடியோ ஒரு வீடியோவுக்கு ஒரு கமெ கமெண்ட்ஸில் ஒரு ஒருத்தங்க ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்க லண்டனில் இருக்காங்களாம். அவங்க வந்து திருநெல்வேலி போயிருந்தாங்களாம். திருநெல்வேலியில் அவங்க ஊரில் ஒரு கடையில் மேல் ஜாதி மக்களுக்கு மட்டும்தான் அந்த பொருட்களை விற்பாங்களாம், கீழ் ஜாதி மக்களுக்கு அங்கே பொருட்கள் வாங்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க மெசேஜ் போட்டிருந்தாங்க. இன்னும் ஒருத்தர் வந்து அவங்க தெருவில் இன்னும் தேர் வாரதில்லை அப்படின்னு சொல்லி மெ மெசேஜ் போட்டிருந்தாங்க. நான் நினைக்கிறேன் ரெண்டு பேரும் ஒரே ஊர்க்காரங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப கொடுமையான ஒரு விஷயங்க அது. அது ரொம்ப கொடுமையான விஷயம். ஆனால் அதுக்கான தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்களுக்கு நான் பதில் சொல்லியிருந்தேன். தேர் வராதவங்களுக்கு ஒரு கோயிலில் நீங்களே கட்டுங்க, ஒரு கோயிலை கட்டுங்க, நீங்களும் ஒரு தேரை க வாங்குங்க, இல்லாட்டி கட்டுங்க. கட்டிட்டு நீங்கள் மற்ற அவங்களையும் சேர்த்து அவங்க செய்ய செஞ்ச தவறை செய்யாமல் எல்லா சமுதாயத்துக்கும் சேர்த்து நீங்கள் அந்த தேரை இழுக்கலாம், எல்லா தெருவுக்கு நீங்கள் கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன். அதுக்கு அந்த லண்டன்லேருந்து வந்தவங்க மெசேஜ் பண்ணுறாங்க என்னென்னா, என்னையும் வர சொல்லி. அதாவது நான் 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 சொல்லியிருந்தேன், அந்த அந்த கடையில் அந்த கடையில் அப்படி ஒன்று நடக்குதுன்னா நீங்கள் அரசாங்கத்திட்ட சொல்லியிருக்கலாம் தானே, மக்கள் வீதியில் இறங்கி அதுக்கு போராட்டம் பண்ணியிருக்கலாம் தானே, எவ்வளோ இருக்குது நடவடிக்கை எடுத்துருக்கலாம் தானே, எடுக்காமல் நீங்கள் ஏன் விட்ட நீங்கள் அப்படின்னா, அவங்க அதுக்கு பதில் என்னென்னா, என்னையும் வாங்கலாம், என்னையும் வாங்க, போராடி அந்த கடையை பூட்டிட்டு கோயிலும் கட்டி கொடுத்து தேரும் வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லி என்னையும் சேர்த்து கூப்பிட்றாங்க. அது எப்படி இருக்குன்னு சொன்னால், அவங்க ஒரு ஆக்சிடெண்ட்டை பார்க்குறாங்க ரோட்டில், அவங்க போய் ஹெல்ப் பண்ணலை, பக்கத்தில் உள்ளவங்களுக்கு சொல்கிறாங்க, ஏங்க ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, அவங்கள எப்படியாவது காப்பாற்றிடுங்கன்றாங்க. அப்போ இவங்க ஏன் காப்பாற்றலை, இவங்க ஏன் இவங்க ஏன் காப்பாற்றலை, அதுதான் என்னோட கேள்வி. இவங்க ஏன் அதை பண்ணலை? அந்த அஞ்சு வயசு பையன் இவங்க கிட்ட தான் வந்து சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே இவங்க என்ன பண்ணியிருக்கணும், உடனடியாக ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கு. இவங்களுக்கு ஒரு சமுதாய அக்கறை உள்ளவங்க அப்படின்னு சொன்னால் நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா? என்ன நடவடிக்கை எடுத்திருக்கணும்? ஒன்று, அந்த லோக்கல் இன்ஸ்பெக்டர்ஸோ இல்லை லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு இதை கம்ப்ளைண்ட்டாக மாற்றிருக்கணும். இல்லைன்னா அந்த கடைக்கு எதிராக போராட்டம் ஏதாவது செய்கிறதுக்கு மக்களை ஒன்று திரட்டி இருக்கணும். இல்லை அந்த கடைக்காரன்ட்டே போயிட்டு இது ஏன் கொடுக்குறீங்கன்னு சொல்லி ஒரு கேள்வியாவது கேட்டிருக்கணும். இல்லை உங்கள் கையில் வீடியோ இருக்குது, அந்த வீடியோ வச்சு வீடியோ எடுத்து அந்த வீடியோ எதையாவது இந்த சோஷியல் மீடியாவில் பகிர்ந்துருக்கணும், மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கணும்.
ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒரு நடவடிக்கை. அதாவது கண்ணு முன்னுக்கு அவங்க கண்ணு முன்னுக்கு ஒரு அநியாயம் நடக்குது, அதை அவங்களுக்கு தட்டி கேட்க முடியலை. ஆனால் அதை வந்து இந்த சமூக வலைத்தளங்களில் வந்து யாராவது இந்த மாதிரி நம்ம யாரை மாதிரி யாராவது நாங்கள் மெசேஜ் போட்டால் அதில் வந்து டக்குன்னு ஏதாவது ஒரு மெசேஜை போட்டு குழப்பி அடிக்கிறது. பிறகு எங்களுக்கு ஒரு சாதி சாயத்தை எங்களுக்கும் பூசி விட்டுட்டு பேசாமல் இருந்துருது. அப்போ அப்படிப்பட்டவங்க நிறைய பேர், அவங்கள மாதிரி நிறைய பேர் இருக்கீங்க. உங்களுக்கு நேராக நடக்கும்போது அதை தட்டி கேட்கறதுக்கு தைரியம் இல்லை. நீங்கள் ஏன் சமூக அக்கறையை பற்றி யோசிக்கிறீங்க? ஏன் யோசிக்கிறீங்க? உங்கள் இங்கே எல்லாருக்கும் ஒரு அம்பேத்கர் வரணும், ஒரு பெரியார் வரணும், இல்லை அந்த ரஞ்சித் மாதிரி ஒரு ஆள் வரணும், இல்லை மாரி செல்வராஜ் மாதிரி யாராவது வரணும், பிரபாகரன் மாதிரி ஒரு ஆள் வரணும், யாராவது ஒரு ஆள் வரணும். உங்களுக்கு மொத்த தமிழினத்துக்குமே எவனாவது ஒருத்தன் வந்து முன்னுக்கு நின்று ஓகே அப்படின்னு கூப்பிட்டா தான் உனக்கு தைரியம் வருது. பின்னுக்கு நின்று சண்டை போடுறதுக்கு ரெடி, முன்னுக்கு வந்து சண்டை பிடிக்கிறதுக்கு ரெடி இல்லை. காரணம் என்ன? சுயநலம். உண்ட சுயநலம். உன் குடும்பத்துக்கு ஏதாவது ஆயிருமோ, உன் மனுஷிக்கு மனைவி பிள்ளைகளுக்கு ஏதாவது ஆயிருமோ, ஆ சுயநலம். அதனால நீ பயந்து பின்னுக்கு நிற்ப, மற்றவனை உசுப்பேத்தி விட்டுட்டு பேசாமல் இருப்ப, கேள்வி கேட்க. அப்போ உன்னி சுயநலமாக இருக்கிற உனக்கு என்னத்துக்கு சமூக அக்கறை? சமூக அக்கறை தேவையில்லை, அவசியமே இல்லை. என்னத்துக்கு உனக்கு சமூக அக்கறை? இல்லாட்டி அவங்க என்ன பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி பா ரஞ்சித் மாதிரி ஆட்கள்கிட்டயோ இல்லை மாரி செல்வராஜ் மாதிரி அவங்ககிட்டயோ இந்த மெசேஜை பாஸ் பண்ணியிருக்கணும். அவங்களுக்கு பவர் இருக்குது, இப்போ நல்லா ஃபேமஸ் ஆகிட்டாங்க, நல்ல பவரில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நல்ல பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் போலீஸ்லேருந்து கலெக்டர்லேருந்து எல்லாரையும் இப்போ தெரியும். சொன்னால் அவங்க சொன்னால் எடுபடும், இல்லை அவங்க மீடியாவில் சொன்னாலே அதை எடுபடும். அதுக்கு ஒரு நடவடிக்கை இமீடியட்டாக எடுத்திருக்கலாம். இல்லை அவங்க அந்த கதையை வச்சு ஒரு இப்போ இப்போ எடுத்த படம் மாதிரி அந்த க கதையை படமாக்கி வெளியே விட்டு அவங்க சம்பாதிச்சிட்டு போகிறாங்களா, இல்லை அதை என்ன அது பண்ணியிருப்பாங்க, ஏதோ ஒன்று வெளியே வந்திருக்கும், ஏதோ ஒன்று வந்து. இப்போ ஒரு விதத்துலையுமே நீங்கள் அந்த தவறை முன்னுக்கு தட்டி கேட்காம சும்மா இதில் சமூக வ வலைத்தளத்துலேருந்து வந்து பதறதுல என்ன அர்த்தம்? அதுவும் என்னைய கூப்பிட்டுக்கிட்டு என் ஊரில் என்னோட கண் முன்னாடி நடக்கிற தப்பை நான் தட்டி கேட்குறேன், தட்டி கேட்பேன் எப்போவுமே, அதை நான் செய்கிறேன். நீங்கள் உங்கள் ஊரில் வந்து பிரச்சனைன்னு சொல்லிட்டு நீங்கள் நீங்களே உங்களுக்கு தீர்வும் இல்லை, அதுட்ட நீங்கள் தட்டி கேட்கவும் மாட்டீங்க. தீர்வு சொல்கிறவனையும் ஜாதிச்சு ஆயம்னு பூ பூசி அதை அவனை வரவிடாமல் பண்ணுறீங்க. உங்கள்கிட்ட தீர்வு இருக்கானா உங்கள்கிட்டையும் தீர்வு தீர்வு கிடையாது. நீங்கள் தட்டி கேட்குறீங்கன்னா நீங்களாலே முடியாது. எப்படி இது என்ன விதமான ஒரு மன வியாதி உங்களுக்கு புரியலை எனக்கு.
ஸோ அதனால் கண் இந்த ஜாதி பிரச்சனைக்கு உங்களுக்கு முடிவுக்கு வரோம்னு சொன்னால் இந்த அரசியல் மூலமாக முடிவு காண முடியாது. இவங்க மாதிரி சினிமா மூலமாக படங்கள் எடுத்து அதை விழிப்புணர்வு கொண்டு வந்து முடியாது. அவன் படம் பார்த்துட்டு போயிட்டே இருப்பான், இதெல்லாம் முடியாது. கண்ணு முன்னுக்கு ஒவ்வொருத்தன் யார் யாருக்கெல்லாம் சமூக அக்கறை இருக்குதோ அவங்க கண்ணு முன்னுக்கு என்ன தவறு நடக்குதோ அதை அந்த இடத்துலயே உங்களால் என்ன முடியுமோ அதை தட்டி கேளுங்க, அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வாங்க இம்மீடியட்டாக. இப்போ மீடியா எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது, வ்ளாக்ஸ் இருக்குது. குறைஞ்சபட்சம் இந்த உங்களால் முடியாட்டி கூட வ்ளாக் செய்கிறவங்கள்ட்டையாவது சொல்லுங்கள், இந்த மாதிரி இதுங்களை வீடியோ எடுத்து போட சொல்லி. இந்த மாதிரி விஷயம் குறைஞ்சபட்சம் அதையாவது செய்யுங்க. அப்போ தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து முடிவுக்கு வருமே தவிர மற்றபடி தனி மனிதனாக நீங்கள் ஒருத்தனும் கண் முன்னுக்கு நடக்கிற தவறுகளை தட்டி கே கேட்டால் மட்டும்தான் இதுக்கு முடிவு கிடைக்குமே தவிர அதை பார்த்துட்டு வந்து ஃபேஸ்புக்லையும் யூடியூப்லேயும் கதறிட்டு இருக்கிறதால ஒன்றுமே ஆக போகிறதில்ல. ஸோ அதை செய்யுங்க முதல்ல, எல்லாம் சரியாக வரும்.